காதல் திருமணம் செய்த இளைஞரை பெற்றோரே சாதி ஆணவ படுகொலை செய்துவிட்டதாக கணவரை இழந்த நிறைமாத கர்ப்பிணி பெண் குற்றம் சாட்டியிருக்கிறார். இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க கோரி தேனி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் அவர் புகார் அளித்திருக்கிறார்.
தேனி மாவட்டம் நாகலாபுரத்தைச் சேர்ந்த தங்கபாண்டி பொட்டிபுரம் புதூரைச் சேர்ந்த மகாமணியை கடந்த ஆண்டு சாதி மறுப்பு திருமணம் செய்துள்ளார். இதற்கு தங்கபாண்டியின் பெற்றோர் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து தொந்தரவு செய்துள்ளனர். இந்நிலையில் கர்ப்பிணியாக இருந்த மகாமணியை போடியிலுள்ள அவரது அண்ணன் வீட்டில் விட்டுவிட்டு தங்கபாண்டி திருப்பூர் சென்றுள்ளார்.
நாங்கள் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி காதல் திருமணம் பண்ணி நாங்கள் திருப்பூரில் குடியிருந்தோம் சார். குடியிருக்கும்போது நாங்கள் நான் மாசமாக இருக்கேன்ட்டு என்னை வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து எங்கள் வீட்டில் விட்டுட்டு போனாங்க சார்.
பின்னர் தங்கபாண்டி விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்டதாக அவரது உறவினர்கள் தரப்பில் கூறப்படுகிறது. இந்த தகவலை மகாமணிக்கு தெரிவிக்காமலேயே தங்கபாண்டியின் சடலத்தை அவரது பெற்றோர் எரித்து விட்டதாகவும் புகார் கூறப்படுகிறது. காதல் கணவர் இறந்த செய்தி கேட்டு அதிர்ச்சியடைந்த மகாமணி செய்வதறியாது திகைத்து நிற்கிறார்.
என்னை வந்து நான் தாழ்த்தப்பட்ட ஜாதின்றதுனால என்னை வஞ்சிக்கிட்டே இருப்பாங்க சார். அதை கூட கேட்காம எங்கள் வீட்டுக்காரர் என்னை நல்லா தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க சார். இப்போ இதுலேருந்து ஏதோ நான் மாசமாக இருக்கேன்ட்டு ஏதோ பண்ணியிருக்காங்க சார். எங்கள் வீட்டுக்காரர் ஏதோ அடித்து கொண்டிருக்கிற மாதிரி எனக்கு சந்தேகமாக இருக்குங்க சார்.
கணவர் தங்கபாண்டியை அவரது பெற்றோரே சாதி ஆணவ படுகொலை செய்துவிட்டதாகவும் கூறி மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மகாமணி புகார் அளித்துள்ளார்.
அவருடைய உறவினர்களே வந்து மர்மமான முறையில் அடித்து படுகொலை செய்திருக்கிறார்கள். இதை மூடியும் மறைத்திரு மூடி மறைத்துள்ளார்கள். இந்த மூடி மறைத்ததன் பின்பு அந்த பிரேத பிரேதத்தை கூட இந்த பெண்ணிடம் காட்டாமல் தனது வீட்டாரே வந்து மறைமுகமாக வைத்து எரித்திருக்கிறார்கள். அதனால் இவருடைய படுகொலையில் எங்களுக்கு சாதி ரீதியான கௌரவ படுகொலை நடந்துள்ளதாக கருதுகிறோம்.
சில நாட்களுக்கு முன்பு உடுமலைப்பேட்டை அருகே சங்கர் என்பவர் சாதி ஆணவ படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியது. இந்நிலையில் தங்கபாண்டியின் படுகொலை மீது காவல்துறையினர் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அவரின் இளம் மனைவி மட்டுமல்லாது பல்வேறு தரப்பினரின் கோரிக்கையாக உள்ளது. செய்தி பிரிவு, News 7 Tamil.